கோவையில் நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்றத்தின் மூலம் ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பது வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு உத்தரவின்படி தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் வழிகாட்டுதலின்படி கோவை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு தலைவர் மற்றும் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி மாண்புமிகு விஜயா தலைமையில் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. இதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொள்ளாச்சி சாலை ஈச்சனாரி பகுதியில் ஏற்பட்ட நான்கு சக்கர வாகன விபத்தில் உயிரிழந்த திரு ஷியாம் பிரசாத் மற்றும் அவரது தாயார் ஆகியோர் குடும்பத்தினருக்கு இழப்பீடு தொகை ரூபாய் ஐம்பது லட்சம் காசோலை வழங்கப்பட்டது. இது மக்கள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த சமரசம் செய்யக்கூடிய சிறு குற்ற வழக்குகள், காசோலை வழக்குகள், வாகன விபத்து வழக்குகள், சிவில் வழக்குகள், நிலம் சொத்து பாக பிரிவினை, வாடகை வாடகை விவகாரங்கள் மற்றும் தொழிலாளர் சம்பந்தப்பட்ட வழக்குகள், வங்கி கடன்கள் மற்றும் கல்வி கடன்கள் தொடர்பான வழக்குகள், விவாகரத்து தவிர மற்ற குடும்ப பிரச்சினை வழக்குகள் மற்றும் நீதிமன்றத்தில் நிலுவையில் இல்லாத வழக்குகள் ஆகியவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பது வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. இதன் மொத்த தீர்வு தொகை நாற்பது கோடியே நாற்பத்தைந்து லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் ஆகும். மேலும் இம்மக்கள் நீதிமன்றம் மூலம் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த நூற்றி ஐம்பது வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. இந்த மக்கள் நீதிமன்றத்தின் மூலம் பிரிந்து வாழ்ந்த நான்கு தம்பதிகள் திரும்பவும் இணைந்து வாழ தீர்வு காணப்பட்டது. மேலும் வாகன விபத்து இழப்பீடு வழக்குகள் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு தீர்வு காணப்பட்டது. காசோலை வழக்குகள் நூற்றி அறுபத்தி மூன்று தீர்வு காணப்பட்டது.